நம்ம இனிஷியலாக இருக்கும்போதே நம்ம ஒழுங்கான treatment நம்ம எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா இந்த காலாணியை முற்றிலும் குணப்படுத்தலாம். என்ன பார்த்தீங்கன்னா அம்மான் பச்சரிசி இலைய இல்லை அந்த செடியை சின்ன சின்னதாக வெட்டி அதில் வரக்கூடிய பாலை எடுத்து நம்ம அப்ளை பண்ணும்போது இந்த குண்டுமல்லியோட இலையை எடுத்து அதை நல்லா ஃபைன் பேஸ்ட் எடுத்து என்ன பண்ணிப்போம், அதையும் அந்த எசன்ஸை எடுத்து காலாணி எங்கெங்கெல்லாம் வந்திருக்கோ அதை வந்து நம்ம அப்படியே தடவி. அனைவருக்கும் வணக்கம். நான் Doctor Mohan Anand, Athi naturopathy and yoga medical காலேஜிலேருந்து. So நம்ம டாக்டர் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த எபிசோடில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். அதாவது இந்த நோய்க்கு ஒரு இயற்கை மருத்துவம் தான் நான் சொல்ல போகிறேன், டிப்ஸ் அதை பற்றி தான் இருக்க போகுது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் நான் சொல்ல போகிறது என்ன பார்த்தீங்கன்னா கான்கேலஸ் அப்படின்னு மெடிக்கல் டேர்மில் சொல்லக்கூடியது. தமிழில் என்ன பார்த்தீங்கன்னா காலாணி. ஸோ இந்த காலாணினால இந்த தொந்தரவுனால பல பேர், அதாவது சிறு ஒரு இளம் வயதினர்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் உள்ள பாடாப்படுத்துது. இதுக்கு பல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. பட் அதுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எஃபெக்ட் வரல, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருந்துக்கு காலாணி. ஸோ அதுக்கு முன்னாடி காலாணி வர்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அவங்க யூஸ் பண்ணுற ஷூஸ் வந்து ப்ராப்பர் மெஷர்மெண்ட்ஸில் இருக்காது. அடுத்தது டைட்டாக ஸ்லிப்பர்ஸ் போடுறது, சாண்டல்ஸ் போடுறது, ஷூஸ் போடுறதுனால என்ன மாதிரி காற்றோட்டம் இருக்காது. ஸோ அந்த சமயத்தில் என்ன பார்த்தீங்கன்னா காலாணி இல்லை கான் கேலஸ் வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரீசன் அதிகமாக இருக்குது. அடுத்தது தேவையில்லாத உராய்வு அண்ட் ப்ரெஷர்ஸ் அதில் நம்ம கால் பாதத்தில் வரும்போது இந்த மாதிரி காலாணி ஃபார்ம் ஆகுது. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமின்மை. ஸோ வெளியில் போயிட்டு வந்துட்டு காலை சுத்தம் பண்ணாமல் இருக்கிறது. அடுத்தது வந்து அதை ஒரு ஹைஜீனிக் மெஷராகவே நம்ம எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் பாதத்துக்கு இருந்தோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலாணி வருது. ஸோ காலாணிங்கிறது அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொப்பளங்களாக பாதத்துலையும் அந்த கால் முழுவதுமே எந்திரிக்கும். முதல்ல வந்து காலாணி ஆரம்பிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கொப்பளம் ஒரு இடத்துல மட்டும் ஆரம்பிக்கும். அதை நம்ம ட்ரீட் பண்ணாமல் இனிஷியல் ஸ்டேஜில் ட்ரீட் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் எல்லாமே பரவ ஆரம்பிக்கும். ஐ மீன் பாதத்தில் பரவ ஆரம்பிக்கும். ஸோ இந்த கொப்பளத்துக்குள்ளே நம்ம அதை உடைச்சு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக கருப்பு கலரில் வேர் மாதிரி உள்ளுக்குள்ளே போக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம அந்த இடத்துல நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது வலி அதிகமாக இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்னால நடக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு வந்துடும். ஸோ நம்ம இனிஷியலாக இருக்கும்போதே நம்ம ஒழுங்கான treatment நம்ம எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா இந்த காலாணியை முற்றிலும் குணப்படுத்தலாம். இதுக்கு சர்ஜரி போகணுங்கிறது அவசியமே கிடையாது. ஸோ நம்ம இயற்கை மருத்துவத்தில், அதாவது இயற்கை மருத்துவத்தில் பல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. இது திரும்ப ரெக்கரன்ஸ் வரவே வராது, திரும்ப யாருக்குமே வராது ஒன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணால். நான் அந்த இயற்கை மருத்துவத்தில் முக்கியமாக ஹெர்பலை பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த எபிசோடில் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ இந்த ஹெர்பல் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ஹெர்பல்ஸ்லாம் நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த ஹெர்பல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கால் பாதத்தை வந்து ஒழுங்காக வாஷ் பண்ணணும். அது எப்படி வாஷ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான தண்ணியை எடுத்துக்கணும், பக்கெட் நிறையா. அதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். இல்லாட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்பில் எப்சம் சால்ட்டுங்கிறது ஒன்று கிடைக்கும். அந்த எப்சம் சால்ட்டை ரெண்டு டீஸ்பூன்ஸ் அதை நம்ம அந்த சுடுதண்ணியில் போட்டு காலை முக்கி வைக்கணும். ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வச்சு முக்கி வைக்கணும். முக்கி வச்சோடனே என்ன பண்ணுதுன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆன அப்புறம் நல்லா காலை வந்து வைப் பண்ணணும். அதை ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ முதல் டிப்ஸ் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலாணி ஒரு இடத்துல தான் இருக்குது, இல்லை ரெண்டு மூணு இடத்துல இருக்குது, இல்லை பரவ ஆரம்பிக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நல்லா மலை வெள்ளை பூண்டை எடுத்து ஃபைன் பேஸ்ட் பண்ணணும். அதை எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி சார் எசன்ஸை மட்டும் நம்ம எடுத்து அந்த காலாணி ஃபுல்லாக எங்கெங்கே அஃபெக்ட் ஆகிருக்கோ அதில் ஃபுல்லாக தடவி நம்ம ஜஸ்ட் ஒரு பேண்டேஜ் மாதிரி நம்ம கட்டி விட்டுறோம். ஒயிட் கிளாத்தை நம்ம மெடிக்கல் ஷாப்ஸில் விற்கும். அந்த ஒயிட் பேண்டேஜை மட்டும் நம்ம அப்படியே நம்ம பேக் பண்ணி அப்படியே வச்சிட வேண்டியதான். ஸோ இதை வந்து எப்போ பண்ணலாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் பண்ணலாம், இல்லை நைட்டும் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்ம ரெஸ்ட்டில் இருக்கிறது ரொம்ப பெட்டர். ஸோ இந்த மாதிரி நம்ம கார்லிக் எசன்ஸாக அந்த நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது ஐ மீன் வித்தின் ஒன் வீக்குள்ளே என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா காலாணி சுத்தமாக மறைஞ்சு போகும். வலியிலேருந்து நம்மளுக்கு இமிடியேட்டாகவும் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ரெண்டாவது வந்து என்னது பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது, யாரும் யூஸ் பண்ணாதது. பட் நான் என்னோட பர்சனலாக என்னோட கிளைண்ட்டுக்கு நான் கொடுத்ததுல நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. முக்கியமாக என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டிப்ஸு, மல்லிகைப்பூ இலை. நம்ம மதுரை சைட்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி ஃபேமஸானது இருக்கும். அந்த குண்டு மல்லியோட என்ன பார்த்தீங்கன்னா இலையை எடுத்து அதை நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணணும். எல்லாமே நான் சொல்கிறது வந்து என்ன பார்த்தீங்கன்னா அம்மியில் தான் அரைக்கணும். ஸோ அந்த ஃபைன் பேஸ்ட்டை எடுத்து என்ன பண்ணிப்பாங்க, அதையும் அந்த எசன்ஸை எடுத்து நமக்கு அந்த கேலஸ் ஃபார்மேஷன், அந்த காலாணி எங்கெங்கெல்லாம் வந்திருக்கோ அதை வந்து நம்ம அப்படியே தடவி இதுக்கும் மேலே அப்படியே ஒரு பேண்டேஜ் மாதிரி நம்ம போட்டு வைக்கலாம். ஸோ இந்த அப்ளை பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்மிடியட்டாக வந்து என்ன பார்த்தீங்கன்னா வலி வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரோம் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒன் வீக் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளே டோட்டலாக அந்த இருக்கிற ஸ்பாட்டே இல்லாமல் போயிடும் இந்த காலாணி. புரியுதுங்களா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த தேர்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலாணிக்கு மஞ்சள் ஒரு துண்டு, அதாவது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கிழங்கு எடுத்துக்கலாம், கைப்பிடி மருதாணி எடுத்துக்கலாம், அடுத்தது அதோடு சேர்ந்து ஒரு துண்டு வசம்பை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மூணு எண்ணெயும் சேர்த்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி, அதாவது அரைக்கணும். அரைக்கி ஃபைன் பேஸ்ட் மாதிரி வந்த போகிறோம். இதை நாம் அப்ளை பண்ணுறோம், அந்த காலாணி அஃபெக்ட் ஆகிருக்கிற இடத்துல நம்ம அப்ளை பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இம்மிடியட்டாக நம்மளுக்கு வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அந்த காலாணி இருக்கிற இடமே இல்லாமல் போகும். முதல்ல நம்ம வித்தின் டூ டேஸ்க்குள்ளேயே நம்ம அதை அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த திக்காக இருக்கிற அந்த காலாணி ஏரியா வந்து சாஃப்டாக ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் நம்மளுக்கு வலி கம்மியாகும். அடுத்த தேர்ட் டே ஃபோர்த் டே போதும்போது அப்படியே நம்ம வீக் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே என்ன பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதுனால டோட்டலாக அந்த காலாணி இருக்கிறது மறைஞ்சிடும். அடுத்தது வந்து என்னது பார்த்தீங்கன்னா டிப்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது, இது காமனாக யூஸ் பண்ணுறது தான். என்ன பார்த்தீங்கன்னா அம்மான் பச்சரிசி இலையை இல்லை அந்த செடியை சின்ன சின்னதாக வெட்டி அதில் வரக்கூடிய பாலை எடுத்து நம்ம அப்ளை பண்ணும்போது இந்த காலாணியிலேருந்து நம்ம குணப்படுத்தலாம். அடுத்தது முக்கியமானது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது, ஈஸியாக கிடைக்கக்கூடியது அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா சித்திரமூலம்ங்கிற ஹெர்பல். அந்த சித்திரமூலம் சில இடத்துல சித்திரமூலம்னு சொல்லுவாங்க, சில இடத்துல ஒன்று சொன்னால் கொடிவேலின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கொடிவேலி இல்லை சித்திரமூலத்தை என்ன பண்ண பார்த்தீங்கன்னா அரை நெல்லிக்காய் சைஸில் நம்ம எடுத்து அதை வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஃபைன் பேஸ்ட் பவுடரில் தண்ணி ஊற்றி பண்ணிக்கலாம், இல்லை மோர் ஊற்றி பண்ணிக்கலாம், இல்லை பன்னீர் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெளியில் கடையில் பவுடராகவே கிடைக்கிது, இல்லை உங்களுக்கு ஹெர்பல், அந்த ஹெர்பல் உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னா அதை நீங்கள் பவுடரை அரைச்சி நிழலில் காய வச்சு பவுடரை அரைச்சி நான் சொல்லக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எதர் பட்டர் மில்க் இல்லை மோர், அடுத்த பன்னீர், இல்லை ஏதாவது தண்ணி, இது மூணில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி ஃபைன் பேஸ்ட் பண்ணி எங்கெங்கே புண்ணு காலாணிகள் இருக்கோ அந்த இடத்துல நம்ம வச்சு பேக் மாதிரி போட்டுறணும், பேண்டேஜ் வச்சு கட்டி பேக் மாதிரி போட்டுறணும். ஸோ இது வந்து கொஞ்சம் அசிடிக் நேச்சராக இருக்கும், அதாவது அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும் இந்த சித்திரமூலத்தில். ஸோ அதனால என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் விளக்கெண்ணையோ இல்லை மஞ்சளையோ தடவிட்டு மேலே அந்த காலாணி இருக்கிற இடத்துல தடவிட்டு இந்த ஃபைன் பேஸ்ட் சித்திரமூல சூரண பொடியை நம்ம மேலே அப்ளை பண்ணுறதுல வித்தின் டூ டேஸில் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன் அந்த காலாணி இருக்கிற இடமே மறைஞ்சு போகும் சுத்தமாக. ஸோ இது நம்ம அடுத்தது திரும்ப திரும்ப சில பேருக்குலாம் வருது, சார் நான் எவ்வளோ தான் treatment எடுக்கிறேன் திரும்ப திரும்ப எனக்கு வருது காலாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்திரமூல பேக்கை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நம்ம இப்படியே பண்ணிக்கிட்டு வரணும். சிக்ஸ் மந்த்ஸ் அட்லீஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்தால் திரும்ப உங்களுக்கு ரெக்கரன்ஸ் ரேட்டே இருக்காது. ஸோ இதுதான் என்ன பார்த்தீங்கன்னா காலாணிக்குள்ள சில ஹெர்பல் டிப்ஸ். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த காலாணி இருக்கிற இடமே மறைஞ்சிரும். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்குள்ள எபிசோட். ஸோ அடுத்த எபிசோடில் உங்களுக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.